ஏ கார்த்தி, இன்னைக்கு நம்மளுக்கு தான் அன்னைக்கு விடக்கூடாதுயா.
ஹலோ, அப்புறம் அப்புறம் மச்சான்
அப்புறம் என்ன என்ன டார்லிங் செல்லா, என்னடா இருக்கேன்டா.
மச்சான் எப்படி இருக்கீங்க? உங்களெல்லாம் பார்க்காம நைட்டு எனக்கு தூக்கமே வர மாட்டேங்குது.
உன்னை பார்க்க ஒரு நாள் எனக்கும் தூக்கம் வர மாட்டேதுடா செல்லா. ஆமாடா லட்சம்.
நிஜமாவா? அச்சோ, இங்க அப்படிதான். அப்புறம் மெட்டிக்கார எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கம்மா.
அப்புறம் அப்புறம் அண்ணே
மைக்கு கரெக்டா அப்படி
அது சொல்லி தர விட்டுருக்கேன் உங்களை.
நீ சத்த உட்காருப்பா.
இவ்வளவு மரியாதை கொடுத்த.
அதான் தெரியும்.
மச்சான் இல்ல மச்சாப்பிள்ள, நீங்க உங்களுக்கே வீண் சிரமம்.
ஆ சரி சரி.
அப்புறம் அப்பா
என்ன சொல்றாங்க பதுமையே?
ஏய், உன் பகல நாங்க நாலு மூணு ரெண்டு பேரும் கட்ட போறோம்.
உண்மையிலேயே மகதான் அது.
ஆமா,
உண்மையிலே
அந்த அந்த பாசம் என்பது உங்களை வெற்றி கொண்டு வர மூணு பேர்த்தையும் ஜாக்கிரதையா இருங்க.
ஏய் தள்ளியா, நீ போய் ஊடா வந்துட்டு நாங்க ஆசிரியர் ஆடும் போது பாசம்.
பொன்னாடியை போத்தி விடுங்க.
ஆமா
ஏய் சொல்லியா மகளு, மைக்கில் சொல்லியா.
உங்களிடம் டான்ஸாக இருக்கின்ற பாசமிகு அருமை மகள் சிங்குசா அவர்களுக்கு
வேற வேற ஒழுங்கா சொல்லல, சிந்துஜான்னு சொல்லு.
அவர் தான் சொல்ல சொன்னாரு. இந்த மாதிரி சங்குசாவா?
ஏய்
ஏய்
சிந்துஜா
சுங்குசா அதான் அவர் அதை புடுங்கி விட்டார் அந்த கிழடை. சரி, ஓ மேல என்ன பாசமா தெரியல. காலையில சோறு கிடையாது அந்த ஆளுக்கு பாவம். எங்க அப்பத்தா இருந்தா சொல்லி கொடுங்க.
என்னை பாராட்டி பொன்னாடை போற்றி ஒரு பொதுமக்களுக்கும் இல்ல கம்மியா. அப்பா
நோத்தால கட்ட நல்லா பாடு.
ஆனா எனக்குன்னு எங்கிட்ட இருந்து வருது இந்த நானால. அப்புறம் மைத்தருக்காரி நல்லா இருக்கீங்களா?
ஆ இருக்காரு.
அப்ப ஊர் பொதுமக்கள் உங்களுக்கு எல்லாம் வணக்கம். அதனால வணக்கம் சொன்ன காரணத்துல பிடிங்க போவோம் மச்சான். உம் கண்ணிமைக்கும் நேரத்துல காதல்
அடி கண்ணிமைக்கும் நேரத்திலே காதல் கொண்டிடடி,
கற்கண்டு நீ கையில் வந்தா கடிச்சி திம்பேனடி, தோஞ்சி போனே நடி உன ஒரு தடவை பார்க்கையில காஞ்சி போனே நடி உன்னை காணாத பொழுதினிலே.
கண்ணிமைக்கும் நேரத்திலே காதல் கொண்டிடடி. அப்படி ஏ ஏ ஏ ஏ ஏ
வர தேடி ஊரு ஊரா பார்க்காத பொண்ணு இல்ல வர போல
போடா. ஏ ஹே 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 ஹே.
அடி சிரிக்கும் சிங்காரியே ஒத்த ரூபாய்க்கு சில்லற போடு.
ஆடுறா போடு ஆடுறா ஏத்து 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 போடு. ஹே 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 ஹே.
வள வளக்க வாழக்கல இடுப்புக்கு அழகானது வண்ணம் கொண்ட நட்சத்திரம் ஒளியும் கண்.
போடு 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 போடு. அப்படியே அப்படியே விடாதே.
அப்படியே விடாதே. போறா. ஏ இந்தா, ஏ அம்மா, ஏ அம்மா, ஏ அம்மா. கும்பகோண கொழும்பு வெத்தலையே ஆடு போட்டது பத்தல மாப்பிள்ள இன்னொரு கோட்டரு கொண்டாடா, அப்படியே மேட்டரு கொண்டாடா. பல்லாக்கு குதிரையில பவனி வரும் மீனாட்சி, அடி பாட்டிய சொக்காருமே பாசவச்சேரா சாத்தி, அடி ஊரோட ஊருக்குள்ளே அடி பஞ்சி மிட்டாய் சேலை கட்டி, அடி வட்டு வந்து போட்டு, அடியே கஞ்சி கொண்டு போனவளே நெஞ்சுக்குள்ள நீ வாரியா. போடு திருப்பி வருது திருப்பி வருது சித்தப்பா, இந்த சின்ன பொண்ணு யாரோட செட்டப்பா. போடு தபாக்கிறாடா கண்ணம்மா தபாக்கிறாடா. போடு நல்ல கட்டு அத்தி கட்டு எங்க கிட்ட மாட்டிக்கிட்டு, வெத்தலைய போட்டு சத்தி கொஞ்சம் ஏறுதடி, சத்தி கொஞ்சம் ஏறையில புத்தி கொஞ்சம் மாறுதடி. வெத்தலைய போட்டு சத்தி கொஞ்சம் ஏறுதடி. போடுறா.
அடி எங்கும் புகழ் விளங்க இன்பமாக நான் துளங்க, அடி எங்கும் புகழ் விளங்க இன்பமாக நான் துளங்க, அன்னையான சுந்தரியே ஞான தங்கமே பறக்க விட்டு போனி ஏடி தேவதைய காணாமே. ஏ டசக்கு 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 டும் டும் போறா போடு பணத்துக்காக மனதை கட்டி அவன் கூட போனியே, தங்கமான மனதைய நீ அவன் கூட போனியே, நீ சீச்சின்னு சொல்லிக்கிட்டு அவன் கூட போறா. சீச்சி சீச்சி ஆவடே ஆவடே போடு அண்ணன பாத்தியா ஆ ஆ ஆ போடு அண்ணன பாத்தியா ஆ ஆ அப்பத்த கேட்டியா ஓ ஐ ஆவடே போற போற போடு. தூத்துக்குடி கொத்தானாரு தூக்கி போட்டு குத்தினாரு. போற தூத்துக்குடி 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 கொத்தானாரு தூக்கி போட்டு குத்தினாரு. ஆவே அப்படியே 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 போறா போறா. சூப்பர்மா, கைதட்டுங்கண்ணே. இவ்வளவு நேரம் எப்படி ஒரு அழகா ஆடிச்சு, அருமையான ஆட்டம். என்னப்பா சொன்னேன்? இந்த ஒரு சின்னவர் ஒரு இருபது வயசுல பயங்கரமான ஒரு ஆட்டம். வாங்க கொடு, சண்டை விடாங்கப்பா. என்னப்பா உங்க ஜாலிக்காண்டி தானே நாங்க நடத்திக்கிட்டு இருக்கோம். யாருக்கு யாருக்கு அன்பளிப்பு? ஊர் தலைவர் பெருமாள் அன்பு உள்ளம் அவர்கள் இங்கே டான்ஸாக நடிக்கும் சிந்துஜா அவர்களுக்கு நூறு ரூபாய் அன்பளிப்படுத்துள்ளார்கள். இந்தம்மா
அன்பளிப்பளித்த அனைத்து உள்ளவங்களுக்கும் மிக்க நன்றி.
இருமா இருமா.
அன்பு அண்ணன் வேதமாணிக்கம் அவர்கள் இங்கே டான்ஸாக நடிக்கும் சிந்துஜா அவர்களுக்கு நூறு ரூபாய் சிறப்பான ஆட்டம் என்று பாராட்டி அன்பளிப்படுத்துள்ளார்கள்.
அன்பளிப்பளித்த அண்ணா அவர்களுக்கு மிக்க நன்றி.
சரி.